பத்திரிகை உலகில் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த அமரர் அறவை சகோதரர் சிவந்தி ஆதித்தநாத் அவர்களுடைய தொண்ணூறாவது ஆண்டு பிறந்தநாளை ஒட்டி அவருடைய நினைவில்லத்திலே அவருடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கத்தை செலுத்துகிறேன் அன்பு சகோதரர் அமரர் சிவந்தி ஆதித்தநாத் அவர்கள் பல்வேறு துறைகளிலேயும் சிறந்து விளங்கியவர் தோன்றி புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்ற தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் வாக்குக்கோப்ப தோன்றிய துறைதோறும் புகழ்கொடி நாட்டியவர் பத்திரிகை உலகிலே மட்டுமின்றி ஆன்மீக துறையிலேயும் ஆற்றியவர் தென்காசி கோயில் கோபுரம் உட்பட தமிழ்நாட்டின் பல்வேறு ஆலய திருப்பணிகளுக்கு நன்கொடைகள் வழங்கியும் முன்னின்று நடத்தியும் ஆன்மீகத்திலே தலை சிறந்து விளங்கியவர் அதுபோல கல்வித்துறையிலேயும் பள்ளிகள் கல்லூரிகள் என்று தானே தொடங்கியது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் தொடங்கப்படுகிற பல பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் முதல் பல்வேறு வசதிகளை உதவிகளை செய்து வந்தவர் அதுபோல விளையாட்டுத் துறையிலேயும் உலக அளவிலே பல்வேறு சாதனைகள் படைத்தவர் பொது தொண்டிலேயும் ஆர்வம் நிறைந்தவராக திகழ்ந்தவர் அவர் புரட்சித்தர் எம்ஜிஆர் இருந்தபோது அவரை சென்னை மாநகரத்தினுடைய சரீஃப்பாக பதவியேற்க செய்து அந்த பதவியை அலங்கரிக்க செய்தார் இன்னும் சொல்ல போனால் புரட்சி எம்ஜிஆர் அருமை சகோதரர் அமர் சிவந்தி ஆதித்தனாருக்கு அமைச்சரே தர தயாராக இருந்தார் அவருடைய அமைச்சரவையிலே அமைச்சராக சேர்த்துக்கொள்ள அவர் விரும்பினார் நான் தான் போய் அவர்கிட்ட பேசினேன் ஆனால் அவர் அமைச்சரே வாழ்த்தார் அவர் அதுக்கு முன்னாடி தான் அவர் வந்து சரிவாக செரிவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் எம்ஜிஆர் கட்டாயப்படுத்தி அவரை ஒத்துழைச்சொன்னார் அந்த மாதிரி பதவிகளை விரும்பாமல் தான் உழைத்து அவருடைய தந்தையார் ஏற்படுத்திய அந்த சாம்ராஜ்யத்தில் பத்திரிகை உலகத்தில் அவருடைய சம்பாத்தியத்திலிருந்து பலருக்கும் பல்வேறு நிறுவனங்கள் அமைப்புகளுக்கும் துறைகளுக்கும் உதவிகள் வழங்கி ஒரு கொடை கொடைவனர்களை ஒருவராக திகழ்ந்தவர் இப்படிப்பட்ட அமரர் சிவந்தி ஆதித்தநாருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திலிருக்கும் அவருடைய பெருமையும் புகழும் தமிழ் மக்களுடைய இதயங்களிலே எப்போதும் பசுமையாக நினைவிலே இருக்கும் அமரர் சிவந்தி ஆதித்தநாதவருடைய புகழ் வாழ்க வாழ்க வாழ்க